எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வச்சு சாமிக்கு சிறப்பான பூஜை செஞ்சாங்க. பொங்கல் வைக்கும்போது எல்லாரும் ஒரே மாதிரி யூனிஃபார்மாக சேரீ கட்டிருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. கலரு டிசைனு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாற்பத்தெட்டு நாள் முடிய இன்னும் ஒரு வாரந்தே இருக்குது. அதனால் ரெண்டு மூணு பொங்கலாக வந்துட்டுருக்கு சாமிக்கு. காலையில் பொங்கல் தாங்க சாப்பிட்றது. கார்த்திகை மாதம் ஏன் மாலை போடுறோம்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது கார்த்திகை மாதத்தில் பனி அதிகமாக இருக்கும். கார்த்திகை, மார்கழி, தை பிறக்கிற வரைக்கும் பனி கொட்டும் பாருங்க. அந்த டயத்தில் வந்து நம்ம ஹெவியான உணவு சாப்பிடும்போது செரிக்க முடியாது, பல பிரச்சனைகள் வரும். அதை சொன்னால் மக்கள் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி அந்த காலத்தில் சாமியை முன்னாடி வச்சு சாமிக்கு மாலை போட்டோம்னா விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற முறையை கொண்டு வந்திருக்காங்க. அதவே நம்ம இன்னும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அப்போ அந்த ரெண்டு மாதம் நம்ம விரதம் இருக்கும்போது லைட் ஃபுட்டாக சாப்பிட்றோம். அதனால் உடம்புக்கு ஒன்றும் ஆகாது, நல்லா இருக்குது. துளசி மாலை அணிகிறதுனால பனிக்காலத்தில் வந்து அதிகமாக சளி பிடிக்காம நம்மளுக்கு பாதுகாக்குது. மார்கழி மாதத்தில் பனி கொட்டிகிட்டு இருந்தாலும் காலையில் பஜனைக்கு போகிறதுக்காக வெள்ளனா குளிச்சிட்டோம்னா அந்த குளிரே தெரியாதுங்க. ஊருக்கு நடுவில் கோயில் அமைஞ்சிருக்குது. ஊருக்கே ஒரு அம்சமாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. கோவிலுக்கு பொங்க வைக்கணும்னு நினச்சி வர்றவங்க முடிஞ்ச அளவுக்கு ஆறரைக்கு மேலே ஏழு மணிக்குள்ளே வந்து வைக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நான் நாலஞ்சு பேர் சேர்ந்து வைக்கிறம்போது எட்டு மணி எட்டரை ஆயிடுது. எல்லோரும் ஒன்றா வச்சாத்தே சாமி கும்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் காலையில் ஏழு மணிக்கெல்லாம் கோயிலுக்கு வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிருங்க. சூடை வாங்காமல் அதுக்கு பதிலாக எண்ணெய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா சாமிக்கும் பாட்டு பாடினாங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இவ்வளோனா யாருமே பாடலை, இவங்கதே ஃபஸ்ட்டு டைம் எல்லா சாமிக்கும், விநாயகருக்கு, முருகருக்கு, ஐயப்பனுக்கு எல்லா சாமிக்கும் பாடி சிறப்பாக பூஜை நடத்தினோம்.
கன்னிகுல கணபதி பகவானே, வாவர் சுவாமியே, கருப்பண்ண சுவாமியே, பெரியகட்டு சுவாமியே, அன்னதான பிரபுவே, பட்டினோரை ஆதரிக்கும் தெய்வமே, மதுரை வாசனே, ஆரங்கையாவே, சாமியே, சாமியே, தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த குறைகள்
சாமி கும்பிட்டுட்டு விபூதி குங்குமத்தோட கருப்பு மையும் பூசி சாமி கும்பிட்டு வந்துடலாம்.
கொழுந்தினை புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மர நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். மஞ்சளிலே செய்திடினும் மண்ணினாலே செய்திடினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆறுமுக வேலவனின் அண்ணனான பிள்ளையார், நேரும் துன்பம் யாவையும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். அவள் பொறி கடலையும் அரிசி கொடு கட்டையும் கவலையின்றி நாடி வந்த கோழி செய்யும் கொடுங்கோன்றில் செய்யும் குமரேசர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. சரணம் சரணம் சரவண பவனே, சரணம் சரணம் முகனே, சரணம் சரணம் சண்முகனே, நின் கருணை கடல்.
நீங்கள் காலையில் விளக்கேற்றுறீங்களே, நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, காலையில் சாயந்தரம் விளக்கேற்றணும். அதில் இந்த பச்சை கற்பூரம் மூட்டை கட்டி, அந்த மூட்டை கட்டின பச்சை கற்பூரத்தை வேப்பிலையோடு சேர்த்து மூட்டை கட்டி அந்த எண்ணெயில் போடணும். இந்த வேப்பிலையும் அந்த பச்சை கற்பூரமும் அளவாக அந்த தீபம் எரியும் போது சிறு வெப்பத்தில் அது கரையும். அந்த கரையிற வாசத்தை நீங்கள் சுவாசித்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி, லக்ஷ்மி கடாட்சம், மன நிம்மதி, சந்தோஷம் இது அத்தனையும் வந்து சேரும். வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா மாசத்துல ஒரு நாள் அமாவாசை அன்னைக்கோ பௌர்ணமி அன்னைக்கோ பசும் சாணம் வாங்கிட்டு வந்து வீட்டில் நல்லா கரைச்சிட்டு முன் வாசப்படியில் தெளிக்கணும். வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா மாசத்துல ஒரு நாள் இது செஞ்சீங்கன்னா கூட அந்த பசும் சாணம் மகாலட்சுமியை ஈர்க்கும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். வீட்டில் மருத்துவ செலவு குறையும்.
பைரவருக்கு ஞாயிற்றுக்கிழமை கரெக்டா ராகு காலத்துல விளக்கேத்துனீங்கன்னா உங்க வீட்டுல கடன் கிடன் இருந்துட்டு பிள்ளைங்களுக்கு வேலை கீழே கிடைக்கலன்னா நிச்சயமா அதுவும் நடக்கும். இதெல்லாம் எனக்கு வந்து சின்ன சின்னதா ஒருத்தவங்க சொல்லி நான் செஞ்சு அந்த பலனை அனுபவிச்சிருக்கேன். நான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறட்டும்னு உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன்.